மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி இருக்கும்போது அவர் மேலே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை பாஜக அதிமுக வச்சுக்கிட்டே வந்தாங்க. குறிப்பிட்ட 2 அல்லது 3 மதுபான நிறுவனங்களிடமிருந்து மட்டும்தான், அதுவும் குறிப்பிட்ட வகையிலான மதுபான வகைகள் தொடர்ச்சியாக கொள்முதல் செய்யப்படுது. ஏன் எல்லாருக்கும் ஒரு சம வாய்ப்பு வழங்கப்படலை? பணியிட மாற்றம், இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் பணிபுரியவர் இன்னொரு மண்டலத்துக்கு மாறும்போது அதற்கு கையூட்டு கொடுக்கப்பட்டது, லஞ்சம் வாங்கினாங்க அப்படின்னு மாதிரியான பல புகார்கள், நிறைய முறைகேடு நடந்திருக்கு. குறிப்பிட்ட 2 அல்லது 3 மதுபான நிறுவனங்களிடமிருந்து மட்டும்தான், அதுவும் குறிப்பிட்ட வகையிலான மதுபான வகைகள் தொடர்ச்சியாக கொள்முதல் செய்யப்படுது. டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகனுடைய வீட்டில், அதாவது மணப்பாக்கத்தில் சிஆர் புரம் என்ற இடத்துல அவருடைய வீடு இருக்கு. அந்த இடத்துல ஒரு சோதனையை நடத்துறாங்க. திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்றவருடைய வீட்லையும் சோதனை நடந்தது. இந்த ஆகாஷ் பாஸ்கரன் மேல இன்னொரு சர்ச்சை என்னன்னா, அடிப்படையில் இந்த ரத்தீஷ் என்பவர் யாருன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பர் அப்படின்னு சொல்லப்படுது. மத்திய அரசு தங்கிட்ட இருக்கக்கூடிய சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற இந்த தன்னாட்சி பெற்ற அமைப்புகளை அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்துதோ அப்படின்ற ஒரு கேள்வி எழாமல்ல. திமுகவையோ இல்லாட்டி திராவிட இயக்கங்களையோ நீங்கள் எதிர்க்க முடியாத சமயங்களில் இது போன்ற சட்டவிரோத இல்லாட்டி ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அந்த கட்சி மேலே ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணுறதுன்றது காலங்காலம் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். டாஸ்மாக் தமிழ்நாடு அரசியல் களத்தை இப்பொழுது ஒரு அதிரடியாக கலக்கி வரும் சொல் என்றால் அது டாஸ்மாக் தான். இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் டெல்லியில் நடந்தது போல் மதுபான கொள்கை அந்த வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி வீட்டுக்கு அனுப்பப்பட்டாரோ அதுபோல் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு எதிராக இந்த மதுபான விவகாரத்தை நம்ம கொண்டு வர முடியுமா அப்படின்ட்டு மத்திய அரசு ஒரு கணக்கு போடுது. அதுக்காக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த 3 மாத காலமாக தமிழ்நாட்டையும் டாஸ்மாக் நிறுவனத்தையும் மையமாக வச்சு பல்வேறு விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. இதோடைய நுணுக்கமான பல்வேறு அரசியல் பார்வைகளை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம் வாங்க. குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, இப்படி தான் எல்லாரும் சொல்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த 40 ஆண்டுகளாக, அதாவது 1980கள் துவங்கி தமிழ்நாட்டில் மதுபானத்தை அரசே விற்பனை செய்து வருது. அதற்காக உருவாக்கப்பட்ட நிறுவனம் தான் டாஸ்மாக். 1980களில் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அதிகாரப்பூர்வமாக இந்த டாஸ்மாக் நிறுவனம் தொடங்கப்படுது. அதுக்கு பிறகு திமுக, அதிமுக எந்த ஆட்சி மாறினாலும் டாஸ்மாக்களுடைய கிடைக்கக்கூடிய வருமானம் அப்படின்றது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு வருவாயாக இருந்துட்டு வருது. ஆனால் அதனால் எத்தனை குடும்பங்கள் அழிகின்றன, எவ்வளவு சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள் ஏற்படுதுன்றதை நான் பார்த்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் டாஸ்மாக்கை முற்றிலுமாக ஒழிக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த டாஸ்மாக் மூலிமா இப்போ பல்வேறு அரசியல் திருப்பங்கள் நிகழ ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் பொறுப்பேற்ற பிறகு இந்த மதுபான கொள்கையில் ஒரு புதிய கொள்கைகளை உருவாக்குறார். அதன் மூலிமா அவர் வந்து ஆதாயம் பெற்றார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஆம் ஆத்மி கட்சி மேலே வைத்து அதற்கான ஆதாரங்களை வெளியிட்டு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை பாஜக முன்னெடுத்தது. அதன் விளைவாக அரவிந்த் கெஜ்ரிவால் தோற்கடிக்கப்பட்டார், ஆம் ஆத்மி வீழ்த்தப்பட்டது. பாஜக அரசாங்கம் இப்போ அந்த மாநிலத்தில் பாஜக அரசாங்கம் தான் டெல்லியில் நடந்துட்டு வருது. அதுபோல் தமிழ்நாட்டில் பல்வேறு விஷயங்களுக்கு இந்திய எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை விவகாரம், தேசிய கல்விக் கொள்கை விவகாரம், பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள், இப்படி நிறைய விஷயங்களை பாஜக கையில் எடுத்து பார்க்குது. அது ஒவ்வொன்றுத்துக்கும் சரியான பதிலடிகளோ இல்லாட்டி ஏதேனும் ஒரு சட்ட இடர்பாடுகளோ வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு பாஜகவில் கொண்டு போக முடியல. இந்த சூழ்நிலையில தான் அமலாக்கத்துறை மூலியமாக தமிழ்நாடு அரசு மேலே ஒரு முக்கியமான ஒரு புகாரை முன்வைக்கிறாங்க. அதாவது 2017 துவங்கி தற்போது வரை டாஸ்மாக் நிறுவனத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார்கள் இருக்குது. அந்த புகார்கள் சம பண்ணும்போது அதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம், அதாவது இப்படி கலால் வரியை செலுத்தாமல் முறைகேடாக திரட்டக்கூடிய நிதியை குறிப்பிட்ட சில நபர்கள் வந்து ஆதாயம் அடைகிறாங்க, அதுக்காக அந்த பணம் வந்து சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்யப்படுது அப்படின்ற புகார்களும் அடக்கம். இந்த சட்டவிரோத பண பரிமாற்றம் வந்துட்ட பிறகு இந்த விஷயத்தில் அமலாக்கத்துறை உள்ள நுழையிறாங்க. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி இருக்கும்போது அவர் மேலே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை பாஜக அதிமுக வச்சுக்கிட்டே வந்தாங்க. என்னன்னா, மதுபானங்களுக்கு கூடுதலாக 10 ரூபாய் வைத்து விலை வைக்கிறாங்க, குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கே வந்துட்டு கொள்முதல் ஆர்டர்கள் கொடுக்கப்படுது, அதே போல் பார் டெண்டர் உரிமங்களை வந்துட்டு கட்சிக்காரர்களுக்கும் குறிப்பிட்ட நபர்களுக்குமே மீண்டும் மீண்டும் எடுக்கிறாங்க. அதே போல் அந்த வாகனங்கள் மதுபான உற்பத்தி ஆலையிலிருந்து டாஸ்மாக் நிறுவனங்களுக்கும் டாஸ்மாக் நிறுவனத்திலிருந்து டாஸ்மாக் கடைகளுக்கும் கொண்டு போகக்கூடிய அந்த வாகனங்களை டெண்டர் எடுக்கிறதுலையும் அது குறிப்பிட்ட சில நிறுவனங்களுக்கே வழங்கப்படுது. இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்தது. இதன் விளைவாகத்தான் அவர் உச்சநீதிமன்றம் வரை கண்டனத்துக்கு ஆளானார். அதுக்கு பிறகு அவருடைய பதவியும் பறிப்போச்சு. இதுதான் செந்தில் பாலாஜி சுருக்கமான வரலாறு. அதே விஷயத்தை இப்பொழுது வேறு விஷயமா அமலாக்கத்துறை கையில் எடுத்திருக்கிறாங்க. அதாவது கடந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி டாஸ்மாக் நிறுவனத்துடைய தலைமை அலுவலகம் எழும்பூரில் இருக்குது. அந்த எழும்பூரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்திலையும் இன்னும் சில இடங்கள்லையும் அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்கள், ஒரு 50 மணி நேரம் இந்த சோதனை நடக்குது. இந்த சோதனையின் முடிவில் நிறைய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்பட்டது. அதே போல் மார்ச் மாதம் 13ஆம் தேதி அமலாக்கத்துறையால் ஒரு செய்தி குறிப்பு வெளியிடுறாங்க. அந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய முறைகேடு நடந்திருக்கு, குறிப்பிட்ட 2 அல்லது 3 மதுபான நிறுவனங்களிடமிருந்து மட்டும்தான், அதுவும் குறிப்பிட்ட வகையிலான மதுபான வகைகள் தொடர்ச்சியாக கொள்முதல் செய்யப்படுது. ஏன் எல்லாருக்கும் ஒரு சம வாய்ப்பு வழங்கப்படலை? அப்போ குறிப்பிட்ட நிறுவனங்களிடமிருந்து இவங்க கையூட்டு பெறுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. அதே போல் பார் டெண்டர் உரிமங்களை குறிப்பிட்ட நபர்களுக்கே மீண்டும் மீண்டும் கொடுப்பதற்கான நோக்கம் என்ன? ஏன் அதில் வந்துட்டு அந்த ஏல ஒப்பந்தம் வந்து வெளிப்படையாக இல்லை, இப்படி பண்ணுறாங்க. அதே போல் பணியிட மாற்றம், இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் பணிபுரிவர் இன்னொரு மண்டலத்துக்கு மாறும்போது அதற்கு கையூட்டு கொடுக்கப்பட்டது, லஞ்சம் வாங்கினாங்க அப்படின்னு மாதிரி பல புகார்கள். இதனுடைய ஒட்டுமொத்த மதிப்பு 1000 கோடி ரூபாய் அளவுக்கு இதில் முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு செய்திக்குறிப்பை அமலாக்கத்துறை கடந்த மார்ச் மாதம் வெளியிட்டாங்க. இதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, அந்த டாஸ்மாக் நிறுவனத்துடைய பொது மேலாளர்கள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்று சங்கீதா, இன்னொருத்தங்க ஜோதி. இவங்க 2 பேர்கிட்டையும் கடந்த 2 மாதங்களில் 7 முறை ஒவ்வொருத்தரும் கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரணை பண்ணுறாங்க. இதுக்கான ஆவணங்கள் எங்கே, இது எப்படி நீங்கள் பண்ணீங்க, இதுக்கு யார் பின்னாடி இருந்தாங்க அப்படின்ற கேள்விகள்லாம் நிறைய கேள்வி எழுப்பப்படுது அமலாக்கத்துறையால். அமலாக்கத்துறை சேகரித்த அந்த தகவல்கள் அடிப்படையில், அதாவது சங்கீதாவும் ஜோதியும் கொடுத்த தகவலின் அடிப்படையில் கடந்த 16ஆம் தேதி டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகனுடைய வீட்டில், அதாவது மணப்பாக்கத்தில் சிஆர்புரம் என்ற இடத்துல அவருடைய வீடு இருக்குது, அந்த இடத்துல ஒரு சோதனையை நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து பிற்பகல் 3 மணி வரைக்கும் நடத்துகிறாங்க. அதுக்கு பிறகு அவரை அமலாக்கத்துறையுடைய அலுவலகத்துக்கு கொண்டு போகிறாங்க. அன்று இரவு முழுதும் அவர்கிட்ட சோதனை நடத்தப்படுது. அதுக்கு பிறகு அவங்களே கொண்டு வந்து விடுறாங்க. விட்டுட்டு பகல்லையும் அந்த சோதனை நடக்குது. 2 நாட்களாக விசாகனிடம் அவர் மனைவிடமும் வந்துட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினாங்க. வெறும் விசாகனுடைய வீட்டில் மட்டும் இந்த சோதனை நடக்கல. அதே தேதியில் நீங்கள் ஆழ்வார்பேட்டில் இருக்கிற கேபி தாசன் சாலையில் இருக்கக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்றவருடைய வீட்லையும் சோதனை நடந்தது. இந்த ஆகாஷ் பாஸ்கரன் மேலே இன்னொரு சர்ச்சை என்னன்னா, சில வருடங்களுக்கு முன்பு வரை மிக சாதாரணமாக வெளியே தெரியாத இருந்த ஒரு நபர் இப்பொழுது தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகர்களை வைத்து தனுஷ், சிவகார்த்திகேயன், இன்னும் பல படங்களை பிரபலமான நடிகர்களை வச்சுட்டு 100 கோடி, 200 கோடி, 300 கோடின்ற பட்ஜெட்டில் படங்கள் எடுத்துட்டு இருக்கார். இவருக்கு இவ்வளோ துறை எங்கே இருந்தது, இவருடைய பின்புலம் என்ன அப்படின்ற பல்வேறு சோதனைகளை அமலாக்கத்துறை எழுப்புறாங்க. ஆகாஷ் பாஸ்கரன் டாஸ்மாக், அந்த டாஸ்மாக்கில் நடந்த சட்டவிரோத பண பரிமாற்றத்தையும் ஆகாஷ் பாஸ்கரனுடைய இந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கான முதலீட்டையும் இணைத்து இந்த சோதனைகள் நடத்தப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் சூளைமேடு ராஜ கீழ் வீதியில் உள்ள தனியார் மதுபான நிறுவனத்தில் மேகநாதன் ஒருத்தர் அதிகாரியாக பயன்பட்டு வர்றார். அவர் மூலியமாக தான் குறிப்பிட்ட எந்தெந்த நிறுவனங்கள்ல இருந்துட்டு எவ்வளோ மதுபானங்களை கொள்முதல் பண்ணணும் அப்படின்ற விவரங்கள் கேட்டு வாங்கியிருக்காங்க. அதனால் அவர் வீட்டில் ஒரு சோதனை நடத்தப்படுது. அதே போல் திருவல்லிக்கேணியில் தேவகுமார்னு ஒரு தொழிலதிபர் இருக்கார், அவருடைய வீட்டில் சோதனை நடத்தப்படுது. அதே போல் சாஸ்திரி நகரில் 2வது குறுக்கத்தில் இருக்கிற மின்வாரிய ஒப்பந்ததாரர் ராஜேஷ்குமார் அவருடைய வீட்டில், அப்புறம் சேத்துப்பட்டில் ஜெகநாதபுரம் முதல் தெருவில் இருக்கிற பாபு என்பவருடைய வீட்டில் நடத்துகிறாங்க. அதே போல் தியாகராய நகரில் இருக்கிற ஆற்காடு சாலையில் இருக்கக்கூடிய கேசவன் என்பவருடைய வீட்லேயும், அதுக்கு பிறகு எம்ஆர்சி நகரில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கக்கூடிய தொழிலதிபர் ரத்தீஷ் என்பவர் வீட்லேயும் இந்த சோதனைகளை அமலாக்கத்துறை மேற்கொண்டாங்க. இதில் ரத்தீஷ் அவருடைய வீடு திறந்திருக்கு. அங்கே வீட்டில் வேலைக்கூடிய பணியாளர் இருக்கிறாங்க, ஆனால் அவர் இல்லை. அதனால் பகல் முழுக்கம் காத்திருந்த அவங்க அதுக்கு பிறகு ரத்தீஷோட வீட்டில் சோதனை செஞ்சு சில ஆவணங்கள் எடுக்கிறாங்க. அப்படி யாருமே இல்லாத வீட்டில் சோதனை செய்யும்போது நீதிமன்ற உத்தரவுப்படி அந்த வீட்டை பூட்டி அந்த சாவியை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும். அப்படி அந்த சாவி நீதிமன்றத்திலையும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு கடந்த 17ஆம் தேதி 2 நாளைக்கு முன்னாடி மீண்டும் மேற்குறிப்பிட்ட எல்லார் வீடுகளிலையும் அமலாக்கத்துறை சோதனை நடத்துகிறாங்க. இந்த சோதனை எல்லாமே துணை பொது மேலாளர்கள் சங்கீதா மற்றும் ஜோதி, அதன் பிறகு முக்கியமாக 2 நாட்களாக டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகன் இருக்கார் இல்லையா, அவருடைய வீட்டில் கிடைத்த ஆவணங்கள் பிளஸ் அவரிடம் பெறப்பட்ட இந்த வாக்குமூலம், இதன் அடிப்படையில் தான் இந்த சோதனைகள் அமலாக்கத்துறையால் நடத்தப்படுது. கடந்த 16ஆம் தேதி டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டில் சோதனை நடத்தப்படும் போது அவர் வீட்டுக்கு அருகாமையில் காம்பவுண்ட் சுவர் வெட்டி பல குப்பைகள் கொட்டப்பட்டிருக்கு. அந்த குப்பைகளில் வாட்ஸ்அப் உரையாடல், அதாவது விசாகனுடைய மொபைலிருந்து அவருக்கு வந்த இல்லை அவருக்கு அனுப்பிய சில பேருடைய தனிப்பட்ட உரையாடல்கள் ஸ்கிரீன்ஷாட்டாக எடுக்கப்பட்ட ஜெராக்ஸ் பேப்பர்ஸ் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஐயம் என்னென்னா, பர்சனலாக அனுப்பிச்சிருக்கிறது தான் வாட்ஸ்அப் உரையாடல் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அவரே அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருப்பாரா அப்படின்ற கேள்வி எழுப்புது. இல்லை வேறு யாரேனும் அந்த அத்தகைய உரையாடல்களை விசாரணையுடைய மொபைல்லேருந்து எடுத்து பிரிண்ட் அவுட்டாக எடுத்து அதை அந்த இடத்துல போட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றுற மாதிரியான ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா அவருடைய மொபைலில் இருக்கக்கூடிய, அவருடைய லேப்டாப்பில் இருக்கக்கூடிய, அவருடைய அலுவலக கம்ப்யூட்டர் இருக்கக்கூடிய விஷயங்கள் டிஜிட்டல் ஆதாரங்களாக நம்ம பயன்படுத்த முடியும். அப்படி இருக்கும்போது வேண்டுமென்றே விசாகன் அதனை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருப்பாரு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் இதே கேள்வியை அதிமுக பொதுச் செயலாளர் வந்துட்டு எழுப்புறார். விசாகன் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் யார், அவர் யாருக்கெல்லாம் தம்பி அப்படின்னு குறிப்பிட்டு சார்னு குறிப்பிட்டு யாருக்கு வந்துட்டு மெசேஜ் அனுப்பியிருக்காரு, மெசேஜ் வாங்கியிருக்காரு அப்படின்ற கேள்வியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருந்தார். அதாவது அதிமுகவுடைய குற்றச்சாட்டு என்ன, இல்லை அமலாக்கத்துறையுடைய ஐயம் அப்படி என்னன்னா, இந்த தொழிலதிபர் தலைமறைவாக இருக்கக்கூடிய தொழிலதிபர் ரத்தீஷ் என்பவர் விசாகன், டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகனுக்கு சில உத்தரவுகளை பிறப்பிக்கிற மாதிரி, அதாவது இந்த நிறுவனத்திலிருந்து இவ்வளவு கொள்முதல் பண்ணுங்க அப்படின்ற தகவல்கள் அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் இருந்திருக்கு. அந்த அடிப்படையில் தான் விசாகன் செயல்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதே தகவல்களை தான் அந்த துணை பொது மேலாளராக இருக்கக்கூடிய ஜோதி சங்கரும் சங்கீதாவும் அமலாக்கத்துறை அதிகாரிகிட்ட சொன்னதாக தெரிய வருது. அதன் அடிப்படையில் தான் ரத்தீஷ் எங்கே அப்படின்ற கேள்வியை எழுப்பி அமலாக்கத்துறை ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருக்காங்க. அடிப்படையில் இந்த ரத்தீஷ் என்பவர் யாருன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பர் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அமலாக்கத்துறை டாஸ்மாக் வழியாக ரத்தீஷ் வழியாக திமுக அரசாங்கத்தை நோக்கிய ஒரு பயணமாக இந்த விசாரணையை கொண்டு போகிறாங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. எந்த விதத்திலையும் ஒரு டாஸ்மாக் நிறுவனம் அப்படி என்பது அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய ஒரு நிறுவனம். அதில் சட்டவிரோத செயல்கள் நடந்தால் கண்டிப்பாக மாநில லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு, மத்திய அமலாக்கத்துறைக்கு இவர்கள் இருவருமே நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் கடந்த கால வரலாறுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக தமிழ்நாட்டில் தலைமைச் செயலக அலுவலகத்துக்குள்ளேயே அமலாக்கத்துறை நுழைஞ்ச விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ டாஸ்மாக் மேலாண் அலுவலருடைய அலுவலகத்துக்குள்ளேயும் அமலாக்கத்துறை போகிறாங்க. இப்படி மத்திய அரசு தங்கிட்ட இருக்கக்கூடிய சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற இந்த தன்னாட்சி பெற்ற அமைப்புகளை அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்துதோ அப்படின்ற ஒரு கேள்வி எழாமல் இல்லை. அதே சமயத்தில் இந்த விவகாரத்தில் குற்றங்கள் நடந்திருக்கு, சட்டவிரோத பணிப்பரிமாற்றம் நடந்திருக்கு, அதற்கு ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னா அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியதை மறுக்க முடியாது. ஆனால் இதை காண்பித்து திமுகவை மிரட்டுவதோ இல்லை இதை காண்பித்து வாக்குகளை திரட்டுவதோ என்பது கண்டிப்பாக ஒரு அரசியல் ஆதாயத்திற்கான செயலாக தான் நம்ம பார்க்க முடியுது. ஒரு பக்கம் மாநில சுயாட்சி, ஆளுநருக்கான காலக்கெடு, இப்படி பெரிய பெரிய விஷயங்கள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு மோதல் போக்க நடந்துட்டு வர சூழ்நிலையில் இந்த பக்கம் அமலாக்கத்துறை மூலியமா இந்த டாஸ்மாக் விவகாரத்தை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுக்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. தென்னை மரத்தில் தேள் கொட்டினா பனை மரத்தில் நெறி கட்டுதுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அதுபோல் நேரடியாக அரசியல் களத்தில் திமுகவையோ இல்லாட்டி திராவிட இயக்கங்களையோ நீங்கள் எதிர்க்க முடியாத சமயங்களில் இது போன்ற சட்டவிரோத இல்லாட்டி ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அந்த கட்சி மேலே ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணுறதுன்றது காலங்காலம் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். உதாரணத்துக்கு 2G வழக்கே கூட, 2G வழக்கில் நீதிபதி OP Saini 7 வருஷமாக நான் காத்துட்டு இருந்தேன், யாராச்சும் ஒருத்தராச்சும் இந்த 2G வழக்கில் வந்து சாட்சி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்றுமில்லாத வழக்காக நம்ம முடிஞ்சதை பார்த்தோம். அதுபோல் இந்த அமலாக்கத்தை இப்போ முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் விவகாரம் சட்ட ரீதியாக குற்றங்கள் நடந்திருந்தால் அதற்குரியவர்கள் பொறுப்பாளர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இதனை ஒரு அரசியல் ஆதாயமாக பார்க்கக்கூடிய பாணி முற்றிலும் ஜனநாயகத்திற்கு ஆபத்து. ஏன்னா நாளைக்கு நமக்கு பிடிக்காத ஒரு ஆட்சி, பிடிக்காத ஒரு மாநிலத்தில் நடந்துட்டு இருக்குன்னா நீங்கள் சிபிஐ மூலியமாக அமலாக்கத்துறை மூலியமாக ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அவங்கள சொல்லி முன் வச்சு அதனை ஒரு பிரச்சாரமாக பயன்படுத்தி அவங்கள தேர்தலில் வீழ்த்த முடியும். இந்த டாஸ்மாக் வழக்கு உண்மையிலேயே சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை நோக்கி நகர்கிறதா, அரசியல் ஆதாயத்திற்காக நடத்தப்படுகிறதா என்பதை இன்னும் நாட்கள் செல்ல செல்ல நம்மால் புரிஞ்சு கொள்ள முடியும். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகளையும் அதன் பின்னணியோட அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.